தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே. 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா தாங்க, எங்க கிட்ட எல்லாமே 10 ரூபா தாங்க. தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே.
ஏய் அங்கே முட்டாடுறா.
10 ரூபா 10 ரூபா 10 ரூபா தாங்க, எங்க கிட்ட எல்லாம்
எது
10 ரூபா தாங்க.
என்னங்க இந்தாங்களா?
தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே.
போதுமா?
கம்மி விலை கம்மி விலை கம்மி விலை தாங்க, எங்க கிட்ட எல்லாமே கம்மி விலை தாங்க. தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே. 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா தாங்க, எங்க கிட்ட எல்லாமே 10 ரூபா தாங்க. தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே. இல்லந்தேடி வந்திருக்க வாங்கிக்கிங்க வந்து. தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே. உங்கூரை நம்பி வந்திருக்க வாங்கிக்கிங்க வந்து.
முறுக்கா? முறுக்கு இளநீ முறுக்கு எதுக்கு?
தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே.
முறுக்கு வராது, இதுக்கு வராது. பிடிங்க. 20 ரூபா முறுக்கு.
எங்க கிட்ட எங்க கிட்ட எல்லாமே 10 ரூபா.
அதில் ஆள் 5 ரூபா. 20 ரூபா முறுக்கு. அது வைங்க, அப்புறம் பத்திரம் வைங்க, அப்புறம் அடுத்த வாங்கி தரப்போம் தராம தானே.
தன்னனே தானே தன்னானே தானே. எங்க கிட்ட எல்லாமே 10 ரூபா தாங்க.
ஆ
10 10 10 10 10 10 தன்னானே.
சாப்பிட்டு தான் வந்தேன். சாப்பிட்டு தான் வந்தேங்க.
எங்க கிட்ட எல்லாமே 10 ரூபா தாங்க. 10 10 10 10 10 10 தன்னானே தன்னானே தானே நன்னே தன்னே நன்னே நானே தன்ன நானே தானே நன்னே நானே.
அங்க பாரு.
கேமரா எடுக்க மேனு சர்வீஸு தாங்க. சர்வீஸ் எல்லாமே 10 ரூபா தாங்க. Okay right. தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே. 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா தாங்க, எங்க கிட்ட எல்லாமே 10 ரூபா தாங்க. தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே.
ஏய் அங்கே முட்டாடுறா.
10 ரூபா 10 ரூபா 10 ரூபா தாங்க, எங்க கிட்ட எல்லாம் அப்படியே.
எது?
10 ரூபா தாங்க.
சொல்லுங்க, இந்தாங்களா?
தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே.
போதுமா?
கம்மி விலை கம்மி விலை கம்மி விலை தாங்க. எங்க கிட்ட எல்லாமே கம்மி விலை தாங்க. தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே. 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா தாங்க. எங்க கிட்ட எல்லாமே 10 ரூபா தாங்க. தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே. இல்லந்தேடி வந்திருக்க வாங்கிக்கிங்க வந்து. தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே. உங்கூரை நம்பி வந்திருக்க வாங்கிக்கிங்க வந்து.
முறுக்கா? முறுக்கு இளஞ்சி முறுக்கு எதுக்கு?
தந்தன தந்தான தந்தானே தந்தானே தந்தன தந்தான தந்தானே.
முறுக்கு வராது, இதுக்கு வராது. பிடிங்க. 20 ரூபா முறுக்கு.
எங்க கிட்ட எங்க கிட்ட எல்லாமே 10 ரூபா.
அதில் ஆள் 5 ரூபா. 20 ரூபா முறுக்கு. அது வைங்க, அப்புறம் பத்திரம் வைங்க. அப்புறம் அடுத்த வாங்கி தப்போம் தர மாட்டேன்.
தன்னனே தானே தன்னானே தானே.
ம்.
எங்க கிட்ட எல்லாமே 10 ரூபா தாங்க.
ம்.
10 10 10 10 10 10 தன்னானே.
சாப்பிட்டு சாப்பிட்டு தான் வந்தேன். சரி, சாப்பிட்டு தான் வந்தேங்க.
எங்க கிட்ட எல்லாமே 10 ரூபா தாங்க. 10 10 10 10 10 10 தன்னானே தன்னானே தானே நன்னே தன்னே நன்னே நானே தன்ன நானே தானே நன்னே நானே.
அங்க பாரு.
கேமரா எடுக்க மேனு சர்வீஸு தாங்க. சர்வீஸ் எல்லாமே 10 ரூபா தாங்க. Okay right.
அண்ணா சூப்பர் அண்ணா.
ஆ.